திருநெல்வேலியிலேருந்து குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினை பிடிச்சிட்டிங்க அப்படின்னா கேரளா இருக்கக்கூடிய ரெண்டு அருமையான பிளேஸை நீங்கள் சுற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வாகமான். ஸோ இந்த வாகமான் போகிறதுக்கு திருநெல்வேலியிலேருந்து குருவாயூர் எக்ஸ்பிரஸில் நீங்கள் ட்ரெயின் ஏறி அடுத்த நாள் காலையில் 7 மணிக்கு கரெக்டாக கோட்டயம் ஜங்ஷனில் இறங்கிடணும். ஸோ அங்கேருந்து பக்கத்துலேயே கோட்டயம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். ஸோ அந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்து கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் தான் ட்ராவலு. 60 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க பஸ்ஸில். ஸோ அங்கேருந்து நீங்கள் வாகமான் போயிடலாம். வாகமான் வேறு லெவலில் வியூவாக இருக்குது. இந்த வாகமானில் கிளாஸ் பிரிட்ஜ் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. நாங்கள் போன டைமில் கிளாஸ் பிரிட்ஜ் வந்து ரொம்ப மிஸ்டாக இருந்ததுனால யாரையும் அலோவ் பண்ணலை. இங்கே இந்த கிளாஸ் பிரிட்ஜ் நீங்கள் போகணும் அப்படின்னா ஒரு ஆளுக்கு 250 ரூபா பே பண்ணணும். நான் இந்த ரெசார்ட்டில் தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். இந்த ரெசார்ட்டோட அட்ரஸையுமே வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன். இங்கே சாதாரண நாளில் வந்து ஒரு நாளைக்கு 3000 ரூபா ரெண்ட்டு. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போனீங்கன்னா ஒரு நாளைக்கு 10,000 வரையும் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே வந்து ப்ரைவேட்டாக சூப்பராக இருக்கும், ஃபேமிலிக்கு ஏற்ற இடம். இங்கே அதுக்கப்புறமா இங்கேயே வந்து ஃபுட்டு கொடுக்குறாங்க. இதுக்கப்புறமா நான் திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு நெல்லை எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் ஸ்லீப்பரில் போனேன். இது எல்லாமே முழுக்க முழுக்க பட்ஜெட் ட்ராவல் தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்லீப்பர் ட்ரெயினில் போனீங்க அப்படின்னா குழந்தைங்க ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ சென்னை போய் இறங்கினதுக்கப்புறமா வந்து வழக்கமாக சென்னைனாலே மெரினா பீச் தான். ஸோ அந்த மெரினா பீச்சில் போயிட்டு குழந்தைங்களுக்கு தேவையான அந்த மாதிரி விளையாட்டை எல்லாமே ஒரு தடவை சுற்றி காமிச்சிட்டு நான் அங்கேருந்து டேரெக்டாக சென்னை டு கொச்சி ஃப்ளைட்டில் போயிட்டேன். ஏன்னா வந்து ஃப்ளைட் டிக்கெட் கொஞ்சம் ரேட்டு சீப்பாக கிடச்சி, ஒரு ஆளுக்கு 2500 ரூபாய்க்கு கிடச்சிச்சு. ஸோ டேரெக்டாக கொச்சி போனதோட கொச்சியில் நான் மெயினாக சுற்றி பார்க்க வேண்டிய இடம்னு ஒரு இடத்த நான் இது பண்ணி வச்சுருந்தேன், இந்த வாட்டர் மெட்ரோ. இந்த வாட்டர் மெட்ரோ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். இதுக்கடையில் இந்த ஃப்ளைட்டில் இந்த குட்டீஸ் பண்ண லூட்டிஸ் நீங்கள் பாருங்கள். ஃப்ளைட்டுக்குள்ளே இந்த சிப்ஸை எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. ரொம்பவே வேறு லெவலில் இருந்துச்சு. ஃப்ளைட்டு கொச்சி ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆனதோட சவுதிக்கு போகக்கூடிய சவுதி அரேபியன் ஏர்லைன்ஸ் வந்து டேக் ஆஃபாக இருந்துச்சு. சரி, அதையுமே வந்து ஜூம் பண்ணி ஒரு ஷாட் எடுத்தேன். கரெக்டாக நீங்கள் இந்த கொச்சி ஏர்போர்ட் வந்துட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து ஒரு ஷட்டில் பஸ் இருக்கும், கொச்சி மெட்ரோக்கு போயிடலாம், ஆலுவா மெட்ரோ. ஸோ அங்கேருந்து நான் வந்து கொச்சியோட சிட்டிக்கு போயிட்டேன். ஸோ சிட்டிக்கு போனதோட நான் வரணும்னு நினச்ச மெயின் இடம் இந்த வாட்டர் மெட்ரோ தான். இந்த வாட்டர் மெட்ரோவில் வந்து பெரியவங்களுக்கு ஒரு ஆளுக்கு வந்து 300 ரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. நான் போனப்போ வந்து கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை, கூட்டமே கிடையாதுன்னு சொல்லணும். ஏன்னா எங்கள் ஃபேமிலி இதுக்கப்புறமா வந்து இன்னும் 2 பேர் தான் வந்திருந்தாங்க. பாருங்கள், நீங்கள் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சுற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன் இந்த மாதிரி ஸ்கூல் இருக்க டைமில் ஒரு நாள் 2 நாள் லீவ் போட்டு கூட்டு போனீங்க அப்படின்னா குழந்தைங்களுமே ஃப்ரீயாக சுற்றி பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு கூட்டமே இருக்காது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி. சரி, ஏசியில் உள்ளே உட்காந்துட்டு கண்ணாடியில் நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை நான் வந்து வெளியே போயிட்டு வேறு லெவல் வியூவில் பார்க்கணும் அப்படின்னா அங்கே இருக்கவங்கள சொன்னால் போதும், மேலே போகிற அந்த வழியை உங்களுக்கு காமி தருவாங்க. சார், நான் ஒரு வழியாக அந்த மேலே உள்ள வியூ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த பின்னாடி வந்து ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டெப்ஸ் வழியாக நீங்கள் மேலே ஏறி போயிட்டீங்கன்னா மேலே உள்ள ஃபுல் 360 வியூவில் பார்க்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க கேரளா கவர்மெண்ட்டாக ரன் பண்ணக்கூடியது. ஸோ அதனால் நம்மளுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. ஃபுல்லாக சேஃப்ட் அண்ட் செக்யூராக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு இடத்தையுமே வந்து சுற்றி காக்கும்போது எந்த இடம் எந்த இடம்னு கரெக்டாக வந்து அவர் மலையாளத்தில் சொல்கிறாரு. சிலவங்க தமிழுமே பேசுகிறாங்க, அதனால் பிரச்சனை இல்லை. குழந்தைங்களை இந்த மாதிரி ஒரு நாளாவது நீங்கள் வாட்டர் மெட்ரோ இந்த மாதிரி சுற்றி காமிச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
அந்த பக்கத்தில் ஒரு சின்ன போட்டு போதில் அது வந்து ரொம்பவே லோ பட்ஜெட்டு. ஆனால் அதில் வந்து மேலே வந்து ரூஃப் கிடையாது, உள்ளே இருந்து தான் சுற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த வாட்டர் மெட்ரோ இப்போ தான் புதுசாக 2 மாதமாக ஆரம்பிச்சிருக்காங்க. முன்னாடி வந்து இது கிடையாது, வேலை நடந்துட்டு இருந்துச்சு. இந்த வாட்டர் மெட்ரோவில் நீங்கள் காலையில் ஒரு 9:30 10 மணிக்கு போனீங்கன்னா கூட ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி பெரியவங்களுக்கு ஒரு ஆளுக்கு 300 ரூவா. நாங்கள் 2 பேர் பெரியவங்களுக்கு வந்து 600 ரூவா சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் வந்து கடல் உள்ள எல்லா இடத்தையுமே வந்து சுற்றி காட்டுறாங்க. மெயினாக வந்து கொச்சி சைடில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களையும் காட்டுறாங்க. இதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி போர்டோஸ் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட அதுக்கு தனியாக கவுண்டர்ஸ் இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் கேரளா கவர்மெண்ட்டுங்கிறதுனால ரேட்டு வந்து நியாயமாக என்ன ரேட்டு உண்டோ அதை தான் வாங்குறாங்க. கொச்சியோட ஹார்பரையுமே வந்து கிட்ட போய் அந்த பெரிய பெரிய கப்பல் எல்லாத்தையுமே காட்டுறாங்க. ஸோ நான் என்னுடைய லைஃப்லேயே வந்து இவ்வளோ பெரிய கப்பலை கிட்ட போய் பார்த்தது தான் ஃபஸ்ட் டைமு. இதுக்கப்புறமா மீன் பிடிக்கக்கூடிய கப்பல், இதுக்கப்புறமா அந்த பெரிய பெரிய வாகனங்கள் ஏற்றுக்கொண்டக்கூடிய கப்பல் எல்லாத்தையுமே வந்து கிட்ட போய் காமிச்சது ரொம்பவே வேறு லெவல் வியூவாக இருந்துச்சு. வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி குழந்தைங்களை நீங்கள் சுற்றி காமின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.